வணக்கம், நான் உங்கள் அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன். நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கடலூர் நாடாளுமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். பத்தொன்பதாம் தேதி தேர்தல். அதுக்காக எல்லா கட்சிகளும் தன்னோட தேர்தல் பரப்புரையை சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அப்போ ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே சில எதிர்ப்புகள் வர்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. விசிகேவுக்கு இந்த தொகுதிக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு வந்து எதிர்ப்பு பார்த்துருக்கோம். திமுகவுக்கு அதே மாதிரி எதிர்ப்பு வந்து பார்த்துருக்கோம். அதிமுகவுக்கும் அதே மாதிரி எதிர்ப்பு வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அது போல இப்போ பாமகவுக்கும் ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. மயிலாடுதுறையில மா க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. அங்க வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து வாகனத்தை மறைக்கிறார். நீங்க எங்க இங்க வரீங்க, எதுக்கு இங்க ஓட்டு கேட்டு வரீங்க, இங்க பஞ்சாலையில ஐநூறு நாளா நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தோம், அப்ப நீங்க வரல, இப்ப எதுக்கு வரீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அங்க உள்ள மக்கள்லாம் அவர் வந்தாரியா உனக்கு தெரியாதான்னு சொல்லி எல்லாம் பேசினாங்க. இல்ல அவர் வரல, நாங்களாம் விவசாயி தான், நாங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், விவசாயத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
ஐநூறு நாளா போராடி இருக்கோம் தெரியுங்களா? சக்கராலையில உங்களோட பங்கு என்னவா இருந்துச்சு? இதெல்லாம் நாங்க விவசாயிகள் உங்க ஆளுங்களே போராடி இருக்கோம். ஏன் உங்களோட அந்த அவங்களோட இது இல்ல, உங்களோட பங்கு ஏன் இல்ல, யாருக்காக இல்ல, எதுக்காக எங்களை புறக்கணிச்சீங்க? நாங்க யாரு, நீங்க யாரு? தெரியுமா தெரியுமா? அரசியல்ல நான் அதுக்குள்ள வரல. எப்பயா ஐநூறு நாள் போராடிட்டு இருக்கானா இல்லையா? தன்னோட தந்தை இழந்துட்டு தன்னோட எத்தனை வாட்டி போனாங்க அந்த பக்கம், அந்த கூட எட்டி பார்க்கல. யாரை கேட்டு ஓட்டு கேட்டு வரீங்க? எந்த பூஜை ஓட்டு கேட்கறீங்க? விவசாயிகள் நாங்க. ஏன் பேசுறீங்க? தெரியும்ல, ஐநூறு நாள் உட்கார்ந்து யாரு? இவன் யாரு? தெரியும்ல? விவசாயி தான். என்ன வியாபாரம்?
நான் என்ன கேட்கிறேன், ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக, ஆண்ட கட்சியா இருக்கிற அதிமுக, இவங்களெல்லாம் கேட்க உங்களுக்கு துப்பு கிடையாது. மக்களுக்கு ஏதாவது செய்யணும், மக்கள் எந்த துன்பத்துல இருந்தாலும் அங்க ஒரு போராட்டத்துல இறங்குறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். கடலூர்ல பார்த்திருப்பீங்க, பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க என்எல்சிக்கு எதிராக.
இது போன்ற விவசாயிகளுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த நபர் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி விவசாயிகளுக்கு என்ன பண்ணுச்சு? என்எல்சியில அவ்வளோ நிலங்களை எடுத்தாங்க, பயிர் விளைஞ்ச பூமியை எடுத்தாங்க. அப்ப பாமக தானே நின்று கத்திக்கிட்டு இருந்துச்சு, பாமக தானே போராட்டம் நடத்துச்சு. அங்க சீமான் வந்தாரா? அதுக்காக ஒரு குரல் கொடுத்தாரா? ஏன் வந்து இறங்கி போராட்டம் நடத்த வேண்டியதானே? விவசாயத்தையும் விவசாயிகளையும் பத்தி பேசுறதுக்கு பாமக தவிர வேற யாருக்கு அருகதை இருக்கு? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது ஒருத்தவங்களை, கேள்வி கேட்கறது இன்னொருத்தவங்களையா? விவசாயிகளுக்குன்னு தனி பட்ஜெட் போடணும், விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும், கொள்முதல் விலையை கூட்டணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் பக்கம்தான் பேசிக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்களுக்காக தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் விவசாயிகள் வறுமையிலே இருக்காங்க, அந்த நிலை மாறணும்னு குரல் கொடுக்குற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி ஒரு கட்சிக்கு எதிராக இவர் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இதே திமுகவை ஜெயிக்க வச்சிங்க, அது கூட விசிகா இருந்துச்சு, அவங்களெல்லாம் அவங்களால கேள்வி கேட்க முடியுதா? அவங்கெல்லாம் வந்தா காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுற வேண்டியது. இங்க நல்லது செய்யணும்னு எவன் வரானோ அவனை மட்டும் கேள்வி கேட்க வேண்டியது. முட்டாள்தனம், முட்டாள் மக்கள். விவசாயிகளின் வாழ்க்கை உயர மாம்பழ சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இது போன்ற கள நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.